திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியை போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் சென்ற பதிவிலே நம் தெய்வம் படைத்தல் தலைவர்களை எல்லாம் காத்தல் தலைவர்களையும் அழித்தல் தலைவர்களையும் மற்ற ஐந்தொழில் செய்யக்கூடிய தலைவர்கள் அனைத்தையும் படைத்து அவருடைய அண்டங்களையும் படைத்ததாக நாம் பார்த்தோம். இந்த சக்தி சத்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்களையும் அவருடைய அண்டங்களையும் அமைத்ததாக வகுத்ததாக நாம் பார்த்தோம். இந்த சக்தி சத்தர்கள் என்பவர் யார்? இந்த சக்தி சத்தர்கள் இறைவனுடைய வேலையாட்கள் என்றும் பார்த்தோம். இந்த சக்தி சத்தர்கள் நம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியினுடைய வேலையாட்கள். இந்த வேலையாட்கள், இந்த சக்தி சத்தர்கள் யார்? அவர் எங்கனம், அவருடைய நிறம் என்ன, அவருடைய குணம் என்ன, அவருடைய தொழில் என்ன, இதெல்லாம் நம் வள்ளல் பெருமான் நம் தெய்வத்தினுடைய அருளாலே கருணையாலே நம் தெய்வமே இந்த சக்தி சத்தர்களுடைய பணி என்ன, அவர்கள் அறிவியல் ரீதியாக எங்கனம் இருக்கின்றார்கள் என்று நம் வள்ளல் பெருமானின் மூலமாக உலக மக்களுக்கெல்லாம் தெரிவிக்கின்றது. நம் வள்ளல் பெருமானுடைய திரு அருட்பாவிலே ஆணி பொன்னம்பல காட்சி, ஆணி பொன்னம்பல காட்சியிலே நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைகிறார். ஆணி பொன்னம்பல காட்சியடி அம்மா, ஆணி பொன்னம்பல காட்சியடி, அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி. ஜோதிமலை ஒன்று தோன்றிற்றதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா, வீதி உண்டாச்சுதடி. வீதியில் சென்றேன் வீதி நடு ஒரு மேடை இருந்ததடி அம்மா, மேடை இருந்ததடி. மேடை மேல் ஏறினேன், மேடை மேல் அங்கு ஒரு கூடம் இருந்ததடி அம்மா, கூடம் இருந்ததடி. கூடத்தை நாட அக்கூடமேல் ஏழு நிலை மாடம் இருந்ததடி அம்மா, மாடம் இருந்ததடி. ஏழ்நிலைக்குள்ளும் இருந்த அதிசயம் என்னென்று சொல்வேனடி அம்மா, என்னென்று சொல்வேனடி. ஓர்நிலை தன்னில் ஒளிர்முத்து வெண்மணி சீர்நிலமாச்சுதடி அம்மா, சீர்நிலமாச்சுதடி.
பாரோர் நிலையில் கருநீலம் செய்ய பவளமதாச்சுதடி அம்மா பவளமதாச்சுதடி. மற்றோர் நிலையில் மரகத பச்சை செம்மாணிக்கம் ஆச்சுதடி அம்மா மாணிக்கம் ஆச்சுதடி. பின்னோர் நிலையில் பெருமுத்து வஜ்ர பேர்மணி ஆச்சுதடி அம்மா பேர்மணி ஆச்சுதடி. வேறோர் நிலையில் மிகு பவளத்திரள் வெண்மணி ஆச்சுதடி அம்மா வெண்மணி ஆச்சுதடி. புகழோர் நிலையில் பொருந்திய பன்மணி பொன்மணி ஆச்சுதடி அம்மா பொன்மணி ஆச்சுதடி. பதியோர் நிலையில் பகர்மணி எல்லாம் படிகமதாச்சுதடி அம்மா படிகமதாச்சுதடி. ஏழ்நிலை மேலே இருந்ததோர் தம்பம் இசைந்த பொற்தம்பம் அடி அம்மா இசைந்த பொற்தம்பம் அடி. பொற்தம்பம் கண்டு ஏறும்போது நான் கண்ட புதுமை என் சொல்வனடி அம்மா புதுமை என் சொல்வனடி. ஏறும்போது அங்கே எதிர்ந்த வகை சொல்ல என்னள வல்லவடி அம்மா என்னள வல்லவடி. ஆங்காங்கே சக்திகள் ஆயிரம் ஆயிரம் ஆக வந்தார்களடி அம்மா ஆக வந்தார்களடி. வந்து மயக்க மயங்காம நான் அருள் வல்லபம் பெற்றேனடி அம்மா வல்லபம் பெற்றேனடி. வல்லபத்தால் அந்த மாதம்பம் ஏறி மணிமுடி கண்டேனடி அம்மா மணிமுடி கண்டேனடி. மணிமுடி மேலோர் கொடுமுடி நின்றது மற்றது கண்டேனடி அம்மா மற்றது கண்டேனடி. கொடுமுடி மேல் 1008 மாற்று பொற்கோயில் இருந்ததடி அம்மா கோயில் இருந்ததடி. கோயிலை கண்டங்கே கோபுர வாயிலில் கூசாது சென்றேனடி அம்மா கூசாது சென்றேனடி. நம் வள்ளல் பெருமான் கொடுமுடி மேல் 1008 மாற்று பொற்கோயில் இருந்ததடி அம்மா மாற்று பொற்கோயில் இருந்ததடி. கோயிலை கண்டாங்கே கோபுர வாயிலில் கூசாது சென்றேனடி அம்மா கூசாது சென்றேனடி. கோபுர வாயிலில் சக்திகள் சத்தர்கள் கோடி பல் கோடியடி அம்மா கோடி பல் கோடியடி என்று கவிதை புனைகிறார். ஆங்கவர் வண்ணம் வெள்வண்ணம் செவ்வண்ணம் முன் ஐவண்ணம் ஆகுமடி அம்மா ஐவண்ணம் ஆகுமடி. அந்த சக்தி சத்தர்கள் கோடி பல்கோடியடி அம்மா கோடி பல்கோடியடி. ஆங்கவர் வண்ணம் வெள்ளை வண்ணம் செவ்வண்ணம் முன் ஐவண்ணம் ஆகுமடி அம்மா ஐவண்ணம் ஆகுமடி என்று கவிதை புனைகிறார். இந்த சக்தி சத்தர்களே நம் இறைவனுடைய வேலையாட்கள் என்று நாம் பார்த்தோம். கோபுர வாயிலிலே இந்த சக்திகள் சத்தர்கள் கோடி பல்கோடியடி. நாம் இந்த சக்தி சத்தர்களே இறைவனுடைய வேலையாட்கள், நம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியினுடைய வேலையாட்கள் என்று பார்த்தோம். இந்த கோபுர வாயில் உள் சக்திகள் சத்தர்கள் கோடி பல்கோடி அடி அம்மா கோடி பல் கோடி அடி என்று கவிதை புனைந்திருக்கிறார். இந்த வாயிலுக்குள்ளே சக்தி சத்தர்கள் கோடி பல பல கோடியாக இருந்தார்களாம்.
ஆங்கவர் வண்ணம் வெள்ளை வண்ணம், செவ்வண்ணம் முன் ஐவண்ணமாகுமடி. நம்ம சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளியாக பூமிக்கு வருகின்றது. அந்த வெள்ளை ஒளியிலே கட்புலன் செய்யும் பொழுது, ஒளி சிதறல் அடையும் பொழுது இந்த 7 நிறங்கள் தெரிகின்றது. அதில் செவ்வாய் சிவப்பு முன் நிறமாக தெரிகின்றது. மேற்கொண்டு நாம் இன்னும் சிந்திப்போம், பேசுவோம், வள்ளல் பெருமானுடைய புகழை பரப்புவோம். சிந்திப்போம், பேசுவோம். நம் வள்ளல் பெருமான் சொன்னது அனைத்துமே அன்றாட நடக்கக்கூடிய ஒரு அறிவியல். அறிவியல் விஷயத்தை நாம் எல்லா உலக மக்களுக்கும் தெரிவிப்போம். வள்ளல் பெருமையை பரப்புவோம். நாம் எல்லாம் வல்ல நம் அருட்பெரும் ஜோதியின் தெய்வத்தை போற்றி புகழுவோம், கொண்டாடுவோம். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம், வணங்குவோம். திருவருட்பாவின் புகழை பரப்புவோம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடியே போற்றி போற்றி, வள்ளல் மலரடியே போற்றி. பேசுவோம், சிந்திப்போம், பேசுவோம். இன்னும் நிறைய இருக்கின்றது, பேசுவோம்.